உலகத்தில் நம்மை பரிசுத்தமாய் வாழ வைப்பதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நாம் அவரை எதிர்நோக்கி சென்று தேவனை சந்திக்க நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு சேர்ப்பதும் பரிசுத்த ஆவியானவர் ஒருவரே. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தவர். யோவான் 14:26 என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று வாசிக்கின்றோம். ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு தங்களுடைய ஜீவியத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டியது அவசியம். அவர் நம்மிடம் பரிசுத்தத்தை விரும்புகின்றவர். எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நமக்கு பரிசுத்தத்தை மாத்திரம் போதித்து வழிநடத்துகின்றவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாயிருக்கின்றது. பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நாம் ஒவ்வொருவரும் அவரின் வருகைக்கு ஆயத்தமாகவும் பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.